அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை மரியாதைக்குரிய சகோதரர் இளவரசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர், ஒரு பள்ளியில் படிக்கும்போது சகா மாணவர்கள் மாணவர்கள் கூட உட்கார்ந்து படிக்க முடியாமல் ஒரு ஓரமாக உட்கார்ந்து படிக்க சொல்லி, சகா மாணவர்கள் குடிக்கக்கூடிய தண்ணியை குடிக்கக்கூடாது என்று சொல்லி, இதுபோல பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டு அவர் வெளிநாட்டிலே ப படித்து பட்டப்படிப்பை முடித்து இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தை வகுக்கக்கூடிய அளவிற்கு அவர் உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், தாழ்த்தப்பட்ட மக்களால் அவர் பட்ட துன்பம், தாழ்த்தப்பட்ட மக்கள் பட்ட வேதனை, அந்த தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்த ஒரே காரணத்துக்காக அவர் அவமானப்பட்டார். அந்த அவமானம் மற்ற சகா நாட்டில் உள்ள அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இழைக்கக்கூடாது என்ற ஒரே எண்ணத்தோடு அவர் இந்த சமுதாயத்தை சீர்திருத்த பா பாதையில் அழைத்து சென்றார். அவருடைய நினைவு நாளுக்கு நாகை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இன்று மரியாதை செய்வதில் பெரு உண்மையிலே பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பட்டியலினுடைய மாநில செயலாளர் சகோதரர் லிங்கம் அவர்கள் அம்பேத்கரனுடைய வரலாறையும் அவருடைய புகழையும் எடுத்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அம்பேத்கருக்கு வீர வணக்கம். பிஜேபியின் வீர வணக்கம்.
பிஜேபியின் வீர வணக்கம்.
ஜெய் பீம். வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியின் வீர வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியின் வீர வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியின் வீர வணக்கம்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
ஜெய்.